சக்தி பாலகணேஷ் சண்முகனே ஷடாசனேன் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் வேல்காக்க சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இது திருப்புகழ் முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு அறிவிலா பித்தர் என்று துவங்கும் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பற்றி பாடப்பட்ட பாடல். அறிவில்லாத பித்தர் உன் திருவடியை தொழாத கெட்ட வஞ்சகர்கள், மூடர்கள், பேய்த்தன்மை கொண்ட செய்கியர்கள், நன்றியில்லாத பயனற்றவர்கள் என்று எல்லோரையும் சொல்லிக் கொண்டு வருகிறார். இப்படி அவர்கள் மீதெல்லாம் வார்த்தைகளாலே பாடல்கள் புனைந்து அவர்களை புகழ்ந்து அவர்களை வாழ்த்தி அதன் பொருட்டு அலைந்து திரிந்து பொருள் சம்பாதிக்கிறார். நல்லவர்களை பாடினால் பரவாயில்லை, தீயவர்களை பாடுகிறார்கள், மனிதர்களை பாடுகிறார்கள், இறக்கப்போவர்களை பாடுகிறார்கள். இது சரியா என்று சொல்லி சிறிதளவு சேகரித்த பொருளை கொண்டு வந்து பொதுமகளிர் வாழும் தெருக்களிலே உலாவி திரிந்து அந்த பெண்களுக்கே அந்த பொருளை நிரம்பவும் வாரி கொடுக்கிறார்கள். இப்படி காலத்தை நான் வீணாக கழித்து திரியும் போக்கினாலே எனக்கு வருகின்ற அந்த அபவாதத்தை நீ அகற்றக்கூடாதா முருகா? அன்பு கூர்ந்து நான் தெளிவு பெறுவதற்கான மோட்ச இன்பத்தை எனக்கு என்னைக்கு அருளப் போகிறார் என்று சொல்கிறார். சிவபெருமானது மாற்றறியாத செம்பொன் வடிவம் வேறாகும்படி பிரிந்து ரிஷப வாகனத்தில் ஏறி காஞ்சிபுரத்துக்கு வந்த உமையவள் தன் அஞ்ஞான இருள் நீங்குவதற்காகவே தவம் செய்து விளங்க அந்த தவத்தை பார்த்தார் அருளோடு மனம் குழைந்த இறைவர் சிவபெருமான். கேட்டு மகிழத்தக்கதான உபதேச சொல்லை உடையவன் நீ அல்லவா முருகா? இந்த சிவபெருமானுக்கே உபதேசம் செய்தவன் அல்லவா? குறவர்களின் கூட்டத்துக்கு இடையில் வந்து ஒரு கிழவன் வேடத்தை காட்டினாய் அப்பா. தினைப்புனத்தில் குருவிகளை ஓட்டி திரிந்த தவம் நிறைந்த மானாம் வள்ளியை தன் வசப்படுத்தினாய். உன் சிறந்த தெய்வ வடிவம் காட்டி அவளை நீ மணந்தாய். குமரகோட்டம் என்ற காஞ்சிபுரத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று சொல்லுகிறார் சுவாமிகள். இப்போது பாட்டை பார்ப்போம். அறிவிலா பித்தர் உந்தான அடிதொழா கெட்ட வஞ்சன் அசடர் பேய்கத்தர் நன்றி அறியாத அவலரும் மேற் சொற்கள் கொண்டு கவிகளாக்கி புகழ்ந்து அவரை வாழ்த்தி திரிந்து பொருள் தேடி சிறிது கூட்டி கொணந்து தெருவுலாத்தி திரிந்து தெரிவை மார்க்கு சொரிந்து அவமேயான் திரியும் மார்க்கத்து நின்றையதனை மாற்றி பரிந்து தெளிய மோஷத்தை என்று அருள்வாயே. இறைவர் மாற்றற்ற செம்பொன் வடிவம் வே சொல்லும் வேற்று பிரிந்து இடபமேற் கட்சி வந்த வாங்க சார் இடபமேற் கட்சி வந்த உமையால் தன் இருளை நீக்க தவம் செய்து அருள நோக்கி குழைந்த இறைவர் கேட்க தகும் சொல் உடையோனே. குறவர் கூட்டத்தில் வந்து கிழவனாய் புக்கு நின்று குருவி ஓட்டி திரிந்த தவமானை குணமதாக்கி சிறந்த வடிவு காட்டி புணர்ந்த குமர கோட்டத்து அமர்ந்த பெருமாளே. ஏற்கனவே தொடங்கின தடை வந்துச்சு.